அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அரண், kural எண் 742. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் அமைந்தது அரண். ஒரு நாட்டின் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது தெளிந்த நீர் கொண்ட அகழி, மிக நீண்ட நிலப்பரப்பு, உயர்ந்த மலைகள், அடர்ந்த நிழல் தரக்கூடிய குளிர்ந்த காடுகள். இதுதான் ஒரு நாட்டிற்கு அரணாக இருக்க வேண்டியவை. Crystal clear water, lengthy land, high mountains and the dense forest which give shadow, cool dense forest which give shadow are the safety features of a country. இந்த குறளை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தா நம்ம இதுவரைக்கும் அரண் அப்படின்னா என்ன நினச்சிட்டு இருக்கோம்? ஒரு கோட்டை, ஒரு மதில் சுவர் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த கோட்டை மேலே, அந்த மதில் சுவர் மேலே தெளிந்த நீர் இருக்க முடியுமா? நீண்ட நிலம் இருக்க முடியுமா? உயர்ந்த மலைகள் இருக்க முடியுமா? குளிர் தரும் அடர்ந்த அணிநிழற் காடுகள் இருக்க முடியுமா? இதுதான் கேள்வி. அப்போ இங்கே வள்ளுவர் அந்த கோட்டைங்கிறத ஒரு கட்டிடம் அல்லது ஒரு சுவர், மதிர்ச்சுவர் என்ற பொருளில் சொல்லவில்லை. அப்போ நம்ம நினைக்கிற அந்த கோட்டை அரண் அப்படிங்கிறது அந்த கற்களால் கட்டப்பட்ட ஒரு அமைப்பை தாண்டி இன்னும் இருக்கிறது அப்படிங்கிறத அங்கே தெளிவாக சொல்றார். அதில் ஒன்று தெளிந்த நீர் என்று சொல்றார். ரெண்டாவது மிக நீண்ட நிலப்பரப்பு அப்படிங்கிறார். மூன்றாவது மிக உயர்ந்த மலைகள் அப்படிங்கிறாரு. நான்காவது சூரிய ஒளி உள்புகாத மிக அடர்ந்த மரங்களை கொண்ட குளிர்ச்சியை கொண்ட காடுகள் அப்படின்னு சொல்றார். இப்போ தெளிந்த நீர் அகழியில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அகழி பார்த்தது இல்லைன்னா வேலூர் கோட்டைக்கு போனீங்கன்னா அதுக்கு முன்னாடி அகழி இருக்கிறத பார்க்கலாம். அந்த அகழியில் தெளிந்த நீர் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அவர் மணி நீருங்கிறார். மணி எப்படி இருக்கும்? கிறிஸ்டல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மணி மாதிரியான நீர் ஓடுதான். அப்போ என்ன ஆகும்? அந்த நீருக்கு கீழே என்ன இருக்குது, அதில் ஏதாவது உயிரினங்கள் வாழுதா, முதலை போன்றவை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போயிடும். அப்போ எதிர்நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு அந்த அகழியை பார்த்த உடனே இதெல்லாம் இருக்குதுன்னு ஒரு பயம் ஏற்பட்டு உள்ளே வராமல் இருக்கலாம். இது ஒன்று. இரண்டாவது மிக நீண்ட நிலப்பரப்பு. அந்த மிக நீண்ட நிலப்பரப்புங்கிறது மொட்டை வெயில் எரிக்கக்கூடிய தண்ணீர் கூட இல்லாத ஒரு பாலை நிலம், திரிந்த நிலம்னு வச்சுக்கோங்க. மருதம் திரிஞ்சு ஒரு நிலம் பாலை நிலமாக மாறிச்சு. அங்கே எதுவுமே தண்ணி கிடையாது, மணல் பாங்கான நிலம், கடுமையான வெயில் எரிக்கும். அதற்கு அடுத்து போனால் மிக உயர்ந்த மலைகள், அந்த மலை ஏரியெல்லாம் இறங்க முடியாது இமயமலை மாதிரி. அதை தாண்டி போனால் மிக அடர்ந்த காடுகள், சூரிய ஒளியே உள்ளே போகாது, கருகும்னு இருட்டாக இருக்கும்.
இது நான்கும் அந்த கோட்டைக்கு வெளியே இருந்தாலும் சரி உள்ளே இருந்தாலும் சரி, அந்த உள்ளே இருக்கக்கூடிய நாட்டிற்கு, அந்த மக்களுக்கு, அந்த அரசருக்கு இது ஒரு பாதுகாப்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். இதை இன்னொரு கோணத்தில் யோசிச்சோம்னா, அந்த அகழியில தெளிந்த நீருக்கு பதிலாக சகதி நீர், கலங்கிய நீர், சாக்கடை நீர் மாதிரி இருந்துச்சுன்னா வர்ற எதிரிக்கு ஒரு பயம் வருமா வராதா? அதுக்குள்ளே என்ன இருக்கும்னே தெரியல, புதை குழியாக இருக்குமா, காலை வச்சா உள்ளே போயிடுமா, உள்ளே பாம்பு இருக்குமா, உள்ளே முதல் இருக்குமா, நீர்வாழ் உயிரினங்கள் என்னென்ன இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வரும். அதனால மணி நீர் அப்படிங்கிறத அகழி நீரை ஐயன் சொல்லியிருப்பாரா என்ற ஒரு ஐயம் நமக்கு ஏற்படலாம். இதை வேறு கோணத்திலிருந்து நாம் பார்க்கும்போது எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு நாட்டிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது யார் என்றால் அந்த நாட்டினுடைய குடிமக்கள். போர் வீரர்கள் எடுத்துக்கலாம், பட் இப்போதைய சூழ்நிலையில் குடிமக்கள் எடுத்துக்கலாம், இராணுவம்னு எடுத்துக்கலாம். அவர்கள் சிறப்பாக, அந்த குடிமக்கள் சிறப்பாக இருந்தால் தான் இராணுவமே சிறப்பாக இருக்க முடியும், போர் வீரர்களே சிறப்பாக இருக்க முடியும். அப்போ அந்த குடிமக்கள் சிறப்பாக வளத்துடன் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு மணி நீர் கிடைக்க வேண்டும். தெளிவான அப்படியே நேரடியாக எடுத்து குடிக்கக்கூடிய நீர் அந்த ஓடைகளிலும் ஆறுகளிலும் குளங்களிலும் ஏரிகளிலும் கால்வாய்களிலும் கிணறுகளிலும் இருக்க வேண்டும். இரண்டாவது, பரந்த நிலப்பரப்பு கொண்டதாக இருக்க வேண்டும். ஒரு 10க்கு 10 அறையில் இருக்கிறதுக்கும் ஒரு 2000 சதுரடி உள்ள ஒரு அறையில் இருக்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பெரிய நிலப்பரப்பில் மக்கள் வசிக்க வேண்டும். அந்த நாட்டில் உயர்ந்த மலைகள் இருக்க வேண்டும். அந்த மலைகளில் விண்ணோடும் முகிலோடும் விளையாடக்கூடிய வெண்ணிலவு வந்து அங்கே இருக்கணும். அந்த மழையில் பனிகள் இருக்கணும், பனி பாறைகள் இருக்கணும், அதில் உருகி தண்ணி வர வேண்டும், அருவி வர வேண்டும். அடுத்தது அடர்ந்த காடுகள். அந்த காடுகளிலிருந்து பல வகையான உயிரினங்கள் வாழ வேண்டும், பல வகையான விளைச்சல்கள் வர வேண்டும், அதனால் மழை பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வளங்கள் கொண்ட ஒரு நாடாக இருந்ததுன்னா அந்த நாடு மிகச்சிறப்பான நாடாக இருக்கும் இல்லையா? அந்த மக்கள்லாம் மிகச்சிறப்பான மக்களாக இருப்பாங்க இல்லையா? அப்போ இது அந்த நாட்டுக்கு அரண் என்றும் இவன் நான்கும் அந்த நாட்டுக்கு அரண்னு எடுத்துக்கலாம். ஐயன் சொன்ன அந்த அடர்காடுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அங்கே உள்ளே போனால் வழி தெரியாது, திக்கு தெரியாத காட்டில்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த மாதிரி ஆகி போயிடும். அதனால பகைவர்கள் உள்ளே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. இதையெல்லாம் யோசிச்சு தான் ஐயன் எழுதியிருக்காரு. ஆனால் இந்த அரண்கிறது ஒரு கோட்டையை குறிப்பதில்லை, இது ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பை குறிப்பது. அதுவும் அந்த நாட்டு மக்களை மிகச்சிறந்த மக்களாக ஆக்கி மிகச்சிறந்த வீரர்களாக ஆக்கி அந்த நாட்டை பாதுகாப்பதற்கான அரண் அப்படின்னு ஐயன் சொல்றதை நம்ம எடுத்துக்கலாம். அதை தாங்க அருமையாக வள்ளுவர் சொல்றார். மணிநீரும் மண்ணும் மழையும் அணி நிழல் தரும் காடும் அமைந்தது அரண். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ணத்தில் வெளியே சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நன்றி. டாக்டர் செல்வா கல்வி யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.